சிதலமடைந்த நிலையில் இருக்கும் மாங்காடு வேம்புலி மாரியம்மன் ஆலயத்தை புதுப்பித்து கட்டி கும்பாபிஷேகம் செய்வதற்கு உண்டான முதல் ஏற்பாடாக ஆலய வளாகத்தில் பாலாலயம் எழுப்பும் சடங்கு சம்பிரதாய பூஜைகள் வெகு விமர்சையாக அண்மையில் நடைபெற்றது. பாலாலயம் அமைத்தல் என்றால் என்ன? மிகவும் சிதலமடைந்து பூஜை செய்ய ஏதுவற்ற ஆலயத்தை மீண்டும் புதுப்பித்து கட்டி கும்பாபிஷேகம் செய்துதான் அனுதின பூஜை செய்ய முடியும். அப்படி புனர் நிர்மாணம் செய்கிற போது அதுவரை மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிலைகளை பாதுகாக்கவும் நித்திய பூஜைகள் நிற்காமல் நடைபெறவும் செய்யப்படுவதே பாலாலயம். நம்முடைய வீட்டை புதுப்பித்து கட்டுகிற போது தற்காலிகமாக மற்றொரு வீட்டிற்கு இடம்பெயர்ந்து இருப்பது போலத்தான் இது. மாங்காட்டின் ஆதிசக்தி கிராம தேவதை வேம்புலி மாரியம்மன் ஆலயம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்தது. இந்த ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடந்து நூறாண்டுகளுக்கு மேல் இருக்கும் என்பதுதான் ஊராருடைய கருத்தாக நிலவுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பழமை வாய்ந்த ஒரு ஆலயம், அரச காலங்களில் சுங்கவரி வசூலித்த சுங்க விநாயகர் வீட்டிருக்கும் இந்த ஆலயம், எண்ணற்ற பழம் சிறப்புகளை கொண்டிருக்கிற இந்த ஆலயத்திற்கு எதன் காரணமாகவோ நூறு ஆண்டுகளுக்கு மேலாக குடமுழுக்கு நடக்கவே இல்லை. அப்படியான நிலையில் மிகவும் சிதலமடைந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஆலயத்திற்கான குடமுழுக்கு ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை தொடங்கி இருப்பதை பொதுமக்கள் பெரிதும் மகிழ்ச்சி பாராட்டுகிறார்கள். அறநிலையத்துறையின் துணை ஆணையர் கே சித்ராதேவி அவர்கள் இரு நாட்கள் நடைபெற்ற சிறப்பு வாய்ந்த கோ பூஜை, மகா கணபதி ஹோமம், லட்சுமி பூஜை, நவகிரக பூஜை இப்படி எண்ணற்ற சடங்கு சம்பிரதாய வழிபாடுகள் யாவற்றையும் முன்னின்று நடத்தினார். பரம்பரை தர்மகர்த்தா டாக்டர் மணலி ஆர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். வெகு விமர்சையாக நடைபெற்ற யாகசாலை பூஜைகள் யாவற்றையும் ரவி சிவாச்சாரியார் தலைமையிலான குழுவினர் சிறப்புடன் நடத்தினர். பல்லவ அரசர்களின் குடும்ப குலதெய்வமான ஜேஷ்டாதேவியினுடைய பீடம் அமைந்திருக்கிற ஆலயம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சனிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரை வழிபாடு ஜேஷ்டாதேவிக்கு இடையிறாமல் நடந்து வந்தது. அதில் கலந்து கொண்ட எண்ணற்ற பக்தர்கள் பெருமளவு ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ்ந்தனர். ஜேஷ்டாதேவிக்கு நடைபெற்ற அந்த அபிஷேகங்கள் ஆலய கும்பாபிஷேகத்திற்கும் ஓர் அருளாக மலர்ந்திருக்கிறது. இங்கு அமைக்கப்பட்டிருக்கிற இந்த பாலாலயத்தில் சிலைகளுக்கு பதிலாக தெய்வ உருவங்களை அத்திமரப் பலகையில் சித்திரமாக தீட்டி அந்த ஓவியங்களுக்கு தெய்வ ஆற்றலை இடம்பெறச் செய்து அந்த ஓவியங்களுக்கு குடமுழுக்கு வரை அனுதின பூஜைகள் நடைபெறும் வகையில் அமைத்திருக்கிறார்கள். குடமுழுக்கு வரைக்கும் மூலஸ்தான சிலைகள் காமாட்சி அம்மன் ஆலயத்தில் பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டுள்ளது.